வணக்கம் சார். இப்போ ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் அறிக்கை தயார் பண்ணுறாங்க. அதெல்லாம் எதன் அடிப்படையில் சார் தயார் பண்ணுறாங்க?
தேர்தல் அறிக்கை முந்தைய ஒரு தேர்தலுக்கான அறிக்கையை விட பெட்டராக இருக்கணும்னா அந்த கட்சி நினைக்கும். அது இல்லாமல் தேர்தலுக்கு முன்னாடியே ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளர்கிட்டையும் அந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் இல்லை தனிப்பட்ட கருத்து இதை கேட்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் 33 மாவட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 33க்கும் 70 75 மாவட்ட பொறுப்பாளர் இருக்கலாம் நிச்சயமாக. அது 75 கருத்தாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தாக இருக்கும். அதில் எது பெட்டராக இருக்குன்னு பார்த்து அதை தேர்தல் அறிக்கையில் மக்களுக்கு வந்து அடித்தட்டு மக்களை மேலே தூக்கி வர்றதுக்கு மிகச்சிறந்த திட்டமாக இருந்துச்சுன்னா அதை தூக்கி அந்த தேர்தல் அறிக்கையை போட்டு கவர்ச்சிகரமான தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லி அந்த கட்சி விளம்பரம் பண்ணி அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அது மிகச்சிறந்த திட்டத்தை இதுவரைக்கும் எந்த கட்சியுமே செய்யாததை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி மிகச்சிறந்த தேர்தல் அறிக்கையாக மாற்றி அதுவே வாக்கு வங்கிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக கூட மாறும். அது நம்ம நினைக்கிறோம் அது வேறு மாதிரி மிகப்பெரிய மாற்றத்தையே ஒரு தேர்தல் அறிக்கையோடு தயாராகும். கட்சி உழைப்பு தனி, ஆனால் எதுவாக இருந்தாலும் தேர்தல் அறிக்கையை வச்சு தான் அந்த வாக்கு வங்கி ஒரு கட்சிக்கு உயரும்.